Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி கோல்டு ரேட் என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரெண்டு நாளாக வந்து கோல்டு ரேட் வந்து குறைஞ்சிட்டே இருந்தது. இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து அதிகமாக இருக்குது. இதுனா ஒரு சவரனுக்கு வந்து ஐநூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சவரன் எவ்வளோன்னா அறுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. ஒரு கிராமுக்கு வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா அறுபத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூபா. வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா நேற்றை விட இன்றைக்கி வந்து ஒரு ரூபா வந்து கிராமுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வெள்ளி வந்து நூற்றி ரெண்டு ரூபா. நேற்று பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு ரூபாய் இருந்தது. Twenty four carat gold rate அது வந்து ஒரு கிராமுக்கு வந்து எழுபத்தோரு ரூபா அதிகமாக இருக்குது. ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா. அதுவே வந்து ஒரு சவரனுக்கு வந்து ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு சவரன் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. கோல்டு ரேட் வந்து ரெண்டு நாளாக குறைஞ்சிட்டு இருந்தது, பரவாயில்லைன்னு நினச்சோம். இப்போ திரும்பவும் வந்து இன்றைக்கி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிராமுக்கு அறுபத்தஞ்சு ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நம்ம சேனலில் வந்து கோல்டு ரிலேட்டட் வீடியோ போட்டுட்ருக்குறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.